வணக்கம், நான் Sudharson Mahesh. பஞ்சாப் யூனிவர்சிட்டியினுடைய ஸ்டூடெண்ட் கவுன்சில் தேர்தல் முடிவுகள் வந்திருக்குது. 48 வருட சரித்திரத்துல முதன் முறையா பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஏபிவிபி அகில பாரதிய வித்யா பரிஷத் அந்த அமைப்பு பிரசிடென்ட் தலைமை பதவியை கைப்பற்றி இருக்கிறாங்க அப்படின்ற சாதனையான ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. ஸோ 48 வருஷமா போராடி இருக்கிறாங்க. பஞ்சாப் மாதிரியான மாநிலத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு கிரவுண்ட் லெவல்ல பெரிய லெவல்ல அவர்களுக்கான ரெஸ்பான்ஸ் அப்படின்றது இல்லாம தான் இருக்குது. இப்ப வரைக்கும் அவங்க 2-3 இடத்துல தான் எம்எல்ஏஸ் வைத்திருக்கிறாங்க. நேத்திக்கு கட்சி ஆரம்பிச்ச ஆம் ஆத்மி கூட அங்க ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. தில்லியை ஒட்டி இருந்த மாநிலமா இருந்தாலும் பஞ்சாப்ல பாரதிய ஜனதா கட்சிக்கான வாய்ப்புகள் குறைவா தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு யூனிவர்சிட்டியில மாணவர் அணி தேர்தலில் அவர்கள் தலைமை பதவியை ஜெயிச்சிருக்கிறாங்க. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க பிரசிடென்ட் போஸ்ட்டுக்கு மட்டும்தான் கேண்டிடேட்டை நிறுத்தி இருந்தாங்க அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. அடுத்தடுத்த post, vice president, secretary, joint secretary இந்த மாதிரியான பதவிகள்ல வெவ்வேறு கட்சிகளினுடைய பர்சன்ஸ் ஜெயிச்சிருக்கிறாங்க. That is ஒரே கட்சியை சேர்ந்தவர்கள் ஜெயிக்கல, வேற வேற கட்சியை சேர்ந்தவர்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றதும் ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இருக்குது. ஸோ நம்ம எலெக்ஷன் ரிசல்ட் என்ன அப்படின்றத டீட்டெயில்டா தெரிஞ்சுக்கலாம். பிரசிடென்ட்டுக்கான தேர்தலில் கௌரவ் வீர் சோஹல் ஏபிவிபியினுடைய கேண்டிடேட் 3148 வாக்குகள் பெற்றிருக்கிறார். எதிர்த்து நின்ன student front and alliance Sumit Sharma 2660 வாக்குகள் வந்து பெற்றிருக்கிறாரு. 488 வாக்குகள்ல இவர் ஜெயிச்சிருக்கிறாரு முதன்முறையா 48 வருட வரலாற்றுல. அண்ட் அடுத்தது நம்ம வைஸ் பிரசிடென்ட்னு பார்த்தோம்னா அஷ்மீத் சிங் அவர் வந்து 3478 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. 650 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறாரு. அண்ட் அடுத்தது ஜெனரல் செக்ரட்டரின்னு பார்த்தோம்னா அபிஷேக் தங்கர் SOPU அந்த மாணவர் அணியின் சார்பாக நின்றிருக்கிறாரு. 3438 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. 722 வாக்குகள் ஜெயிச்சிருக்கிறாரு. அண்ட் அடுத்தது ஜாயிண்ட் செக்ரட்டரியில ஒரு சுயேட்சை வேட்பாளர் மொஹித் மந்த்ரேனா அவரு ஜெயிச்சிருக்கிறாரு. 3138 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. 318 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறாரு. இதுதான் பஞ்சாப் யூனிவர்சிட்டியினுடைய student council election result. So இதுல முதன் முறையா தலைவர் பதவியில ஏபிவிபி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாணவர் அணி ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனா அவர்கள் இதற்கு முன்னாடி 2013 வைஸ் பிரசிடென்ட் அந்த போஸ்ட்டை கைப்பற்றி இருந்தாங்க. 2010 செக்ரட்டரி போஸ்ட் வந்து கைப்பற்றி இருந்தாங்க. தலைமை பதவியை இப்பதான் முதன்முறையா 48 வருட வரலாற்றில் முதன்முறையா கைப்பற்றி இருக்கிறாங்க அப்படின்ற செய்தியை பார்க்க முடிகிறது. ஸோ இந்த செய்தி லீடிங்கான எல்லா இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்லையும் அவர்களினுடைய இணையதளத்திலையும் கிடைக்கப்படுகிறது. இதுல சந்தேகம் இருக்கிறவங்க அதுல போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.